அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். தினம் ஒரு திருக்குறள், இரண்டாவது அதிகாரம் வான் சிறப்பு, 12வது திருக்குறள். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. துப்பு என்கிற ஒரு சொல் மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கிறது வேறு வேறு பொருளில். துப்பார்க்கு உண்பவர்க்கு, அதாவது உணவு உண்பவர்க்கு, உண்பவர்க்கு துப்பாய. துப்புரவு அப்படின்னா என்ன பொருள்? துப்புரவு தொழிலாளி என்றெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? துப்புரவுனா தூய்மையான, சுத்தமான. உண்பவருக்கு சுத்தமான நல்ல உணவுகளை உண்டாக்கி மீண்டும் அது தானே உணவாகவும் பயன்படுகிறது. எது? மழை. ஒரு பொருள் விளையணும்னா தண்ணீரால தான் விளையுது. அந்த பொருளை நம்ம சமைக்கணும்னாலும் அதற்கு தண்ணீர் தேவை. சமைத்த பொருளை உண்ட பின் குடிநீராகவும் நமக்கு தண்ணீர் தேவை. ஆக துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. உண்பவருக்கு நல்ல உணவை உண்டாக்குவதற்கும் மழை தேவை. அதுவும் உணவாக பயன்படுகிறது, குடிநீராக பயன்படுகிறது என்று இந்த வள்ளுவம் குறிப்பிடுகிறது. மீண்டும் ஒரு திருக்குறளில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.